Hello friends, welcome to my channel Gramiya suttru suzhal. நாம இன்னைக்கு வீடியோல சோத்து வத்தல் எப்படி செய்ய போறோம்னா பார்க்க போறீங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சாப்பாடு பழைய சாதம் வந்து மீந்து போயிடும் இல்லையா, அந்த பழைய சாதத்தை வச்சு எப்படி வந்து நம்ம வத்தல் செய்யறது அப்படிதான் பார்க்க போறீங்க. எதுக்காக திடீர்னு இந்த வத்தல் பிளான்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து களை வெட்டுற வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஆட்கள் வந்து களை வெட்டியிருந்தாங்க. தொடர்ந்து 4 நாளா எனக்கு வந்து வேலை நடந்துச்சு வீட்டுல. அதனால டெய்லி சாப்பாடு சமைச்சிருந்தேன். நேற்று வந்து நிறைய சாப்பாடு செஞ்சுட்டேன். நிறைய சாதம் வந்து வேஸ்டா போயிருச்சு. சரி மாட்டுக்கு ஊத்துலான்னு பார்த்தாலும் இவ்வளவு சாதம் வந்து மாடு சாப்பிடக்கூடாது கண்டிப்பா. ஏற்கனவே வந்து கண்ணுக்குட்டி நிறைய சாப்பாடு சாப்பிட்டு செத்து போயிருச்சு. சரி நம்ம இதை வச்சு என்ன பண்ணலாம், சரி சாப்பாடு வத்தல் செஞ்சிடலாம் சொல்லி தான் இதை பிளான் பண்ணியிருந்தேன். இந்த வந்து உங்க கூட ஷேர் பண்ணலாம், இந்த வத்தல் எப்படி செய்யணும்னு உங்க கூட ஷேர் பண்ணலாம் சொல்லி தான் வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இதை வந்து ஸ்நாக்ஸாவும் சாப்பிடலாம். அதே டைம்ல இப்போ நம்ம சாப்பாடு சமைச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அப்போ வந்து சைட் டிஷ் எதுவும் இல்லைனாலும் இதை வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு பழைய சாதத்தை வந்து திரும்ப வந்து நம்ம சாப்பிட முடியும்னா அது இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சாப்பிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி கிராமிய சுற்றுச்சூழல் சேனலுக்கு நீங்க புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, இவ்வளோ பெரிய பாத்திரம், இதுல வந்து இவ்வளோ சாதம் வந்து நமக்கு மீந்து போயிருச்சு. நேற்று வந்து ஆட்கள் வந்து நிறைய வராங்கன்னு சொல்லிட்டு நான் நிறைய சாதம் வந்து செஞ்சுட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சமாக தான் வந்திருந்தாங்க. சரி இவ்வளோ சாதம் நம்ம என்ன பண்ணலாம், இதை வச்சு சாப்பாடு வத்தல் தான் நம்ம இப்போ செய்ய போறோம். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இந்த இருக்கக்கூடிய சாதத்தை எல்லாத்தையும் வந்து இந்த ஒரு பாத்திரத்துல மாத்திக்கிறேன். இது வந்து கிராம சைட்லலாம் நிறைய பேர் வந்து இதை செய்வாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து இது அரிசி அப்பளம்னு சொல்லியும் கடையிலயும் விற்கிறாங்க. சூப்பர் மார்க்கெட்லலாம் வந்து அரிசி அப்பளம்னு சொல்லி விற்பாங்க. அந்த அரிசி அப்பளம் எதுவும் இல்லைங்க, இதுதான் இந்த மாதிரி இந்த பழைய சாதத்தை வச்சு செய்யறது தான் இந்த அரிசி அப்பளம். இப்போ இந்த சாதம் எல்லாத்தையும் வந்து நான் மாத்திக்கிறேன் இந்த பாத்திரத்துல. என்னன்னா இதுல தண்ணி வந்து நிறைய இருக்கு. சரி நம்ம இதுல மாத்திக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இவ்வளோ சாப்பாடு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மீடியம் சைஸ் அன்னக்கூட ஃபுல்லா வந்து சாப்பாடு இருக்கு. இதை வந்து நம்ம எப்படி இப்போ இந்த சோத்து வத்தல் வந்து ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையானது பாத்தீங்கன்னா சால்ட்டு, அடுத்து வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். தனி மிளகாத்தூள் நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து வந்து மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி எதுக்காகனா இது வந்து பழைய சாதம் இல்லையா, அதனால வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்திக்காக தான் அந்த மஞ்சப்பொடி. அடுத்து வந்து சீரகம் செரிக்கிறதுக்காக, அப்புறம் சோம்பு, அதுவும் ஜீரணமாகிறதுக்கு தான். கூடவே வந்து பெருங்காய பொடி எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க இது செய்யறதுக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சால்ட் தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம்.
சால்ட் வந்து கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க, ஏன்னா நிறைய சாதம் இருக்குது. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தெரியாது. அடுத்து மஞ்சள் பொடி வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். அந்த மஞ்சள் பொடியும் சால்ட்டும் போடும்போது அதோட ஃப்ளேவர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் சோம்புமே நிறைய சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து சீரகம் பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய சாப்பாடு இல்லையா, அப்புறம் காரம் உரைக்காது, காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்து வந்து பெருங்காயப்பொடி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி போட்டுக்கோங்க. பெருங்காயப்பொடி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து இது டைஜஷன் ஆகும். இப்போ வந்து எல்லாமே போட்டாச்சு. இப்போ நான் நல்லா கையை வச்சு பிசைஞ்சுக்க போகிறேன். நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கலறதுக்கு. இதில் நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சாலும் ஓகே தான், அப்படி இல்லை மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அடி வரைக்கும் கையை விட்டு கலக்குங்க. எனக்கு வந்து சாதம் வந்து கொஞ்சம் அப்படியே அரிசி மாதிரி இருக்குது. அரிசி மாதிரினா முழுசு முழுசாக இருக்குது. அதனால நான் வந்து மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். இப்போது மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காட்டுறேன்.
இப்போ இந்த சாப்பாட்டை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சுங்க. ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஒரு மாதிரி சாப்பாடு ஒன்றும் பாதியமாக இருந்தாலே ஓகே தான். கையில் பிசைஞ்ச வந்து வத்தல் போடுவாங்க. எனக்கு தான் ரொம்ப நேரம் பிசைய சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு நான் வந்து அரைச்சிட்டேன். இப்போ அப்படியே வத்தல் காய வைக்கிறதுக்கு வந்து மேலே வந்தாச்சுங்க. இந்த மாதிரி வத்தல் காய வைக்கிறது, வடகம் காய வைக்கிறது, பருப்பு நெல் காய வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட்டான ஒரு இடம்னா அது மொட்டை மாடி மட்டும்தான். ஆல்ரெடி நான் நெல் காய வச்சிருந்தேன். அதில் எல்லா காக்கா உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்துச்சு. என்னை பார்த்தோன்னே எல்லாம் வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சாச்சு. இப்போ வத்தல் காய வைக்கிறதுக்கு ஒரு பாய் போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு வெள்ளை கலர் வேட்டி நான் விரிச்சு போடுறேங்க. விரிச்சு போட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே அப்படியே காய வைக்க வேண்டியதுதான். இப்போ அடிக்கிற வெயிலில் வந்து 2 நாள்லேயே வத்தல் வந்து காஞ்சிருச்சுங்க. காஞ்சி வந்து பொரிச்சும் சாப்பிட்டுட்டோம். அதே வந்து நான் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ காய வைக்கிறதுக்கு வந்து பக்காவாக பிளான் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன குழம்பு கரண்டி வச்சு நான் வந்து எடுத்து எடுத்து வத்தலை காய வைக்க வேண்டியதுதான். என்னடா இவ்வளோ பெருசாக வைக்கிறேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா அடிக்கிற வெயிலில் வந்து 2 நாளில் இது வந்து சுருங்கி சின்ன சின்னதாக மாறிடுங்க. அதனால வந்து வத்தல் எப்பவுமே கொஞ்சம் பெருசாக போட்டால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும். அப்படி இல்லை குட்டி குட்டியாக வச்சுன்னா ரொம்ப சின்ன சின்னதாகிடும். அப்புறம் எங்கே தேடி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம நிறைய டிசைனில் பண்ணலாம். இது வந்து சும்மா சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்து வந்து பிளாஸ்டிக் கவரில் போட்டு முறுக்கு மாதிரி வேறு எந்த ஷேப் வேணால் பண்ணிக்கலாம். அதையும் நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் இந்த மாவை எடுத்து போட்டு அப்படியே வந்து புடிய வேண்டியதுதாங்க. நீங்கள் எந்த ஷேப் வேணுமோ பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் வந்து ஸ்டார் மாதிரி, அடுத்து முறுக்கு மாதிரிலாம் பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம். கீழே ஒரு ஓட்டை போட்டு அப்படியே பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் வந்து கிடைச்சிரும். இது வந்து அப்படியே நல்லா நான் முறுக்கு மாதிரி செய்கிறேன். எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நான் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்ககிட்ட காட்டுறேன். என்னம்மா நீ அடிக்கிற வெயில வந்து என்ன மொட்டை மாடியில் போய் இந்த மாதிரி வத்தல் போட சொல்லின்னு சொல்லி கேட்காதீங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடணும், டேஸ்டியாக சாப்பிடணும்னா கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் வந்து வெயில்லாம் பார்க்கவே கூடாது. நானுமே இப்போ அப்படி தாங்க பண்ணிகிட்டே இருக்கேன். வெயில் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து சீக்கிரமாக காஞ்சது சாப்பிடணும்னு சொல்லி நானும் மேலே போயிட்டு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். எப்போ காயம்னு தெரியல, காஞ்ச உடனே நம்ம எடுத்து உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எப்படி இருக்கு பாருங்களேன். இதை முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு காஞ்சிருச்சுங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. மேலே அப்படியே லைட்டாக வந்து சுருங்குற மாதிரி ஆயிடுச்சா. அடுத்த நாள் காலையில பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து காஞ்சி போயிடுச்சுங்க. அவ்வளோ வெயில் அடிக்குது. வெயிலில் கண்டிப்பாக வந்து எந்த ஒரு வத்தலாக இருந்தாலும் 2 நாள் கூட தேவையில்லை, ஒரே நாளே காஞ்சிரும். இது வந்து கொஞ்சம் குழ குழன்னு இருக்கிறதுனால ஒரு 2 நாள் ஆகும். சரி, அடுத்த நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ டே 2 நம்ம பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? சாதாரணமாக இது காயறதுக்கு வந்து 3 நாள் கிட்ட ஆகுங்க திருப்புறதுக்கே. ஆனால் இப்போ அடிக்கிற வெயிலில் செகண்ட் டேவே நான் திருப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்படி வந்து அப்படியே திருப்பினீங்கன்னா ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? அப்போ எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதுன்னு பாருங்க. அப்போ நாமளும் வந்து இப்படி தானே தீவோம். எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து திருப்பி எடுத்துடலாம். இப்போ 3வது நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து காஞ்சிருச்சுங்க. அப்படியே நான் வந்து இது எல்லாத்தையும் வந்து எடுக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து நிறைய ஷேப்பில் பண்ணியிருப்போம் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து பிரித்து எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. 3 நாளுக்குள்ளேயே வந்து இப்படி காஞ்சிருச்சு நமக்கு. எப்படி காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? நம்ம வந்து அப்படியே முறுக்கு மாதிரி சுட்டோம் இல்லையா, அது எல்லாமே வந்து அழகாக சூப்பராக வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அதை பொரிச்சு சாப்பிடலாம். நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நமக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கிட்டா போதும். சூப்பராக வந்து நீட்டாகவும் வந்திருக்கு. ரவுண்ட் ஷேப்பு, அடுத்து வந்து குட்டி குட்டி நம்ம குழம்பு கரண்டியில் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த ஷேப்பு எல்லாமே வந்து சூப்பராக காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இதை வந்து நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த வத்தலை வந்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ போட்டாச்சா? இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாது, அப்படியே வந்து பொங்கி மேலே வருது பார்த்தீங்களா, நல்லா பொரிஞ்சு வரும், சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்படியே வந்து நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியதான், அவ்வளோதான். ஒரு 3 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா சிப்ஸ் எல்லாத்தையும் வந்து போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். கடையில் வாங்குற சிப்ஸ் எல்லாம் எதுக்குங்க வேஸ்ட்? இந்த சிப்ஸ் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு சாப்பாடுக்கெல்லாம் தேவையில்ல, சும்மாவே வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
நாம் இந்த வத்தலை பொரிச்சு எடுத்து தட்டில் போடும்போதே சவுண்டு கேட்டிருக்கும் உங்களுக்கு, நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு வருது. இப்போ இதையும் வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் வந்து சாப்பிட வேண்டியதான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அடுத்து வந்து சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காம gramiya suttru suzhal channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you.